இயற்கையை பற்றியும் ஒரு நாட்டோட பாதுகாப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அந்த குறள் என்ன அப்படின்னா, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிகர் காடும் உடையது அரண். அந்த காலத்துல அரசர்கள் வந்து நிறைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த அரசர்கள் எல்லாருமே எந்த நாட்டை கைப்பற்றணுமோ அந்த நாட்டுங்களுக்கு வந்து போர் தொடுத்து அந்த தலைவனை வீழ்த்தி அந்த நாட்டை வந்து அடிமைப்படுத்துவாங்க. இப்படி நம்மளை யாருமே அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னா நமக்கு முக்கியமான சில அரண்கள் வந்து தேவைப்படும். இந்த இடத்துல அரண் அப்படின்னு குறிப்பிடுறது பாதுகாப்பு அப்படின்றது தான். இதனால இந்த நான்கு வகையான அரணை வந்து இந்த திருக்குறள்ல வந்து சொல்லியிருக்காரு. முதலாவது அரண் மணிநீர். இந்த குறள்ல மணிநீர் அப்படின்னு சொல்லப்படுறது தெளிந்த நீர் அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டுக்கு வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்க ஒன்று தான் கடல்கள், நதிகள் மாதிரியான நீர் அரண்கள். ஆனா மணிநீர் அப்படின்றது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஊர்ல மழை பெஞ்சது அப்படின்னா அது செம்மண்ல படும்போது சிகப்பு நிறத்துல மாறி அது வந்து ஓட ஆரம்பிக்கும். அப்படி ஓடக்கூடியதுக்கு பேர் தான் மண் அரிப்பு அப்படின்றது. இந்த மேல் மண் வந்து எல்லா செடிகளுக்கும் பயிர்களுக்கும் தேவையான ஒண்ணு. ஏன் அப்படின்னா அது ரொம்ப வளமான மண். இப்படி வளமான மண் உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி வருஷங்கள் ஆகும். ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மரங்கள் செடிகள்ல வந்து நிறைய இலைகளை வந்து உதிர்ந்து அதை வந்து வளமாக்கி அந்த இடம் வந்து இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அதுல விழக்கூடிய நீரை உறிஞ்சி அந்த தாவரங்களும் அந்த இடங்களையும் வந்து வச்சிருக்கோம். அங்கேருந்து சின்ன சின்ன சொட்டுகளா உருவாகிற சின்ன சின்ன துளிகள் சேர்ந்து தான் ஒரு ஆறுகளா வந்து பரிணமிக்கும். அந்த ஆறுகள் எல்லாமே ரொம்ப தெளிவா இருந்துச்சு அப்படின்னா அந்த காடுகள் வந்து வளமா இருக்கு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இதனாலதான் மணிநீர் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம பார்க்க போற ரெண்டாவது அரண் மண்ணும் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பகைவர்களால உள்ள நுழைய முடியாத ஒரு நிலத்தை வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கான பேரு தான் நில அரண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பகைவர்கள் வந்து போர் தொடுத்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த நிலப்பரப்புல எங்கேயுமே வெட்ட வெளியா இருக்கணும். அங்க எங்கேயுமே மரங்கள் இருக்காது, நிழல்கள் இருக்காது, எங்கேயுமே குடிக்கிறதுக்கான நீர் கூட இருக்காது. கடந்து வர பாதைகள் எல்லாமே கல்லும் பள்ளமும் முள்ளுங்களா இருக்கும். இதனால எந்த ஒரு பகைவராலும் அந்த நிலத்தை வந்து கடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கடினமா இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த ரெண்டாவது அரண்ல வந்து சொல்லியிருக்காங்க. குறள்ல சொல்லப்பட்டிருக்க மூன்றாவது அரண் மலையும் இயற்கையாவே அமைஞ்சிட்டு இருக்க உயர்ந்த மலைகளை வந்து குறிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மனிதர்களால உருவாக்கப்பட்ட சுவர்களை வந்து குறிக்கும். இந்த மாதிரியான சுவர்களும் மலைகளும் இருந்துச்சு அப்படின்னா நம்மள யாருமே அடிமைப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த அரண் வந்து இருக்கும். குறள்ல சொல்லப்பட்டிருக்க நான்காவது அரண் அணிநிகர் காடு. இந்த ஒரு சொல் வந்து ஒரு காடு எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த ஒரு வார்த்தை வந்து சொல்லும். சமீப காலமாக நிறைய பேரால தேடப்படுற ஒரு குறள் தான் இந்த குறள். அதுலயும் குறிப்பா இந்த அணிநிகர் காடு அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் நிறைய பேர் வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த காடுகளை பத்தி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி.
அணிநிகர் காடு அப்படின்ற இந்த வார்த்தையில அணி அப்படின்னா ஏழு அப்படின்றது வந்து அர்த்தம். ஏழு வகையான தாவரங்கள் இருந்தா மட்டும்தான் அது காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழு வகையான அடுக்கு தாவரங்கள் என்ன அப்படின்னா, முதலாவதா பெருமரங்கள். ஆலமரம், அரச மரம் மாதிரியான மரங்கள் வந்து ரொம்பவே பெருசா வளரக்கூடியது. அதுக்கு பக்கத்திலே குறுமரங்கள் அப்படின்ற ரெண்டாவது வகை மரங்கள் வந்து இருக்கணும். இதுக்கு வந்து கொய்யா, நெல்லிக்கனி மாதிரியான சின்ன சின்ன மரங்கள் வந்து இருக்கும். மூன்றாவது தான் புதர்கள் அப்படின்றது. இலந்தை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியா சின்னதா புதர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான மரங்கள் வந்து மூன்றாவது அடுக்கு. நான்காவது அடுக்கு செடிகள். துளசி, மிளகாய் மாதிரியான சின்ன சின்ன செடிகள் வந்து இருக்கணும். அஞ்சாவது அடுக்கு மேல் கொடிகள். பிரண்டை மாதிரியான கொடிகள் வந்து மிகப்பெரிய மரங்கள்ல கூட சீக்கிரமா வந்து படரும். இந்த மாதிரியான கொடிகள் வந்து அஞ்சாவது அடுக்கு. ஆறாவது அடுக்கு தரை கொடிகள். தர்பூசணி, பூசணிக்காய் மாதிரியான செடிகள் வந்து தரையிலே வந்து படரக்கூடியது. இது வந்து நீர் ஆவியாகாம வந்து தடுக்கும். ஏழாவது அடுக்கு என்ன அப்படின்னா கிழங்கு வகைகள். உருளை, இஞ்சி இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து மண்ணுக்குள்ள வந்து அதோட சத்தை வந்து சேர்த்து வச்சிருக்கும். இந்த ஏழு வகையான அடுக்கு தாவரங்கள் இருந்தா மட்டும்தான் அதை அணிநிகர் காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறதுனால மழைத்துளி வந்து டைரக்டா வந்து மண்ணை தொடாது. இதனால ஒவ்வொரு இலையிலையும் பட்டு பட்டு கீழே இறங்குறதுனால மண் அரிப்பு வந்து ஏற்படாது. அது மட்டும் இல்லாம சூரிய ஒளி வந்து மண்ணை தொடாது. ஏன் அப்படின்னா நிறைய இலைகள் இருக்கிறதுனால அந்த சூரிய ஒளி வந்து உள்ள புகாது. இந்த இடத்த எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா குயில் புகும் வெயில் புகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காட்டுல குயிலால வந்து உள்ள போக முடியும், ஆனா வெயிலால வந்து உள்ள போக முடியாது அப்படின்றதான் இதுல சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட காட்டுல ஒரு பகைவர் வந்து போர் தொடுத்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்த முடியாது அப்படின்றதுனால தான் இந்த அணிநிகர் காடு அப்படின்றத ஒரு அரணா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காடு உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து ஆயிரம் வருஷங்கள் வந்து எடுத்துக்கும். ஆனா இதை நினைச்சேன் அப்படின்னா மனிதர்களால நூறு வருடங்களுக்கு குறைவாவே உருவாக்கிட முடியும். இந்த அணிநிகர் காடை உருவாக்குறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, கோடை காலத்துல வனவிலங்குகளுக்கும் குருவிகளுக்கும் நம்ம தான் தண்ணி வச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நேரத்துல வந்து காடுகளே அதோட தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு வளமான காடா வந்து இருக்கும். நமக்கு தேவையான ஆக்சிஜனையும் வந்து அந்த காடுகள் வந்து கொடுக்கும். நம்ம உருவாக்கிட்டாலே போதும், அதுக்கப்புறமேட்டுக்கு விலங்குகளே அதை வந்து பாதுகாக்கும். விலங்குகள் வந்து விவசாயம் செய்யும். காட்டுல வாழக்கூடிய நிறைய விலங்குகளுக்கு நிறைய திறமைகள் வந்து இருக்கும். அதை வச்சு அதுங்க வந்து விவசாயம் செய்யும். உரமிடுபவன் மரம் விலங்குகள், உகத்தெறிந்தவன் பன்றி, விதை தருபவன் மரம், விதையிடுபவன் பறவைகள் விலங்குகள், தண்ணீர் ஊற்றுபவன் மரம், உயிரினங்கள் அதிகமாகாமல் தடுக்க ஊர்வன ஊன் உண்ணிகள், காட்டை சுத்தப்படுத்த பாக்டீரியா பறவைகள், இப்படின்னு நிறைய விலங்குகள் சேர்ந்து தான் அந்த காட்டை வந்து பராமரிச்சுக்கும்.
இப்படி இருந்த காடுகளை தான் நம்மளுடைய தேவைக்காக வீடுகளா வந்து மாத்திருக்கோம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிகர் காடும் உடையது அரண். இவ்வளோ பெரிய விஷயத்த வெறும் இரண்டு அடிகள்ல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். இந்த அணிநிகர் காடை பத்தி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நெக்ஸ்ட் டாபிக் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.